ப்ளீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। ரொம்ப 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 நன்றி. நீங்கள் ப்ளெஸ் பண்ணதுனால தான் நான் வந்து சீக்கிரமாகவே க்யூர் ஆகிட்டேன். நேற்று வீடியோவும் போட முடியல என்னால். I'm so sorry. நேற்று வந்து ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங்க்கு அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்ததுனால அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா இதாகிடுச்சு. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை வந்து தமிழ்நாட்டில் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒடிசாவில் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே வந்து ஆயுத பூஜை முன்னாடியே வந்து செய்வாங்க மிஷினுக்கு, அதுக்கப்புறம் வந்து வண்டிக்கு இந்த மாதிரியெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. ஆயுத பூஜைக்கும் வேறு மாதிரி பூஜை பண்ணுவாங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து இந்த வாட்டி, போன வருஷம் வந்து தாத்தா இறந்ததுனால பண்ண முடியல. இந்த வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு தாத்தா இறந்துட்டு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால இப்போ இருக்கிற பண்டிகை எல்லாமே வந்து நாங்கள் சேர்த்து செய்ய போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. அதுவும் டிசம்பர் மாதத்தில் வந்து ஒரு பூஜை இருக்குது. அதை சர்ப்ரைஸாக நான் வச்சுருக்கேன். அப்போ நான் மாமியார் வந்து செய்கிற பூஜை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட உடம்பு வந்து ரொம்பவே நல்லா ஆயிடுச்சு உங்களோட பிளெஸ்ஸிங்னால. Thank you, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஈத் முபாரக்குக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கொடியெல்லாம் எடுத்துகிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை ஒன்றால் உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது வர வழியில் இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல் ஒரு இடத்துல வந்து கருப்பாக இருந்துச்சு. நான் நினச்சேன் அது வந்து வெந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்டிருக்கும்போது அது வெந்து இருக்கல, அது வந்து வயலில் இந்த மாதிரி கருப்பு இதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எப்படி ஷாக்காக இருந்துச்சு. கருப்பு இது கூட பயிர் கூட இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, எள்ளு, நெல் இருக்குமா, சாரி, நெல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், இது 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. என்னால் தலைவலி, அதனால என்னால் இது பண்ண முடியல. ஹாஸ்பிட்டல்லையும் வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த சீசன் சேஞ்ச் ஆகிறதுனால தான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை நம்ம தமிழ்நாட்டில் வந்து அடுத்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் நினைக்கிறேன். ஆயுத பூஜை அடுத்த மாதம் தான் நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு சிம்பிளாக வந்து பூஜை பண்ணுவாங்க. மிஷின், வீட்டில் மிஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்மள மாதிரி புக்கு, பென்னு, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன கத்தி, அதுக்கப்புறம் அருவாமனை, இது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நம்ம வச்சு பூஜை பண்ணி பொரி மிக்ஸ் பண்ணி, மிக்சர் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் பசங்களுக்கு. ஸ்வீட்டும் நம்ம வந்து வாங்கி கண்டிப்பாக கம்பல்சரி, எவ்வளோ பண கஷ்டம் இருந்தாலுமே அந்த நாளில் வந்து எல்லாருமே செய்கிற ஒரு பண்டிகை தான். ஏன்னா அது வந்து ஆயுத பூஜை அப்படின்றதுனால. பட் இங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வண்டிக்காக பூ வாங்கியிருந்தாங்க அப்பா. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே செண்டு பூ வாங்கியிருக்கிறது.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இது வந்து வண்டிக்கு போட்டுருங்கப்பா, இது வந்து வண்டியில் வச்சுக்கலாம், மிஷினில் வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது அது தேவையில்லாமல் தானே போகும், அட்லீஸ்ட் வண்டியில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க, சரி நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறது மட்டும் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிப்பா நீங்கள் அதுவே வச்சுக்கோங்க, ஏன்னா இது வச்சாலும் நம்ம வந்து மிஷின் கிட்ட நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன் இல்லையா, அதனால் வேஸ்ட் ஆகும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சரியான்னு சொல்லிட்டு அது ஓரமாக வச்சுட்டு அதில் இருக்கிற 4-5 பூ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பா வந்து பூஜை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், ஏன்னா நைட் டைமில் எடுத்தது. ஸோ அதனால தான் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தி பற்ற வைக்கிறதுக்காக அப்பா பற்ற வச்சுட்டு இருந்தார். ஃபேன் வேறு இருந்துச்சு. அதனால் மம்மி கிட்ட சொல்லிவிட்டு லைட்டர் எடுத்துகிட்டு வாங்க மம்மி, அதில் வந்து பற்ற வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி போன வாட்டியும் நான் போட்டிருப்பேன். பட் போன வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாகவே அப்பா பண்ணியிருந்தாங்க, டே டைமில் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்பா வந்து மாட்டுக்கு வந்து புல் வந்து கட் பண்ண போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து பூஜை பண்ணுறதுக்கே வந்து 7:50 அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாம்பானா காலையில் 11 மணிக்கு 12 மணிக்குள்ளே நம்ம வந்து பூஜை முடிச்சிடுவோம். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோடய அந்த லைஃப், தமிழ்நாட்டில் இருக்கிற லைஃபு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆயுத பூஜை வந்ததுக்கப்புறம், இந்த விநாயகர் பூஜை வந்ததுக்கப்புறம், தீபாவளி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் என்ன பண்ணுறது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்பா வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி தெளிச்சிருந்தாங்க. நான் ஆல்ரெடி மிஷினை வந்து நல்லா க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். எதுக்கு மாமியார் சிரிச்சிட்டு இருக்காங்கன்னா, அப்பா வந்து பெருசாக அவங்க வந்து மந்திரம் இந்த மாதிரி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னாவே அந்த மந்திரம் சொல்லுவாங்க. அதை வந்து ரொம்ப ஜோராக சொல்லுவாங்க. நான் சொன்னேன், அப்பா கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்கப்பா, முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஸ்லோவாக அவ்வளோ அழகாக பூஜை பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு வந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து சின்ன வயசுலேருந்தே பூசாரி அப்படின்றாவே ஒரு 7 வயசு 8 வயசுக்கு மேலவே குழந்தைங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பட் இங்கே அந்த மாதிரி கிடையாது. இங்கே எப்படி இருக்குமோ அப்படி தான் பாருங்கள். இந்த மாதிரி கை தட்டுறது, கையை இந்த மாதிரி தலையில் பின் பண்ணி வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, பிரசாதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து பொரி, அதுக்கப்புறம் வந்து வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் இங்கே வந்து பிரசாதம் சொல்லுவாங்க. பிரசாதத்தை வந்து போகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே நான் ஆச்சரியப்பட்ட 2-3 விஷயம் சொல்கிறேன் உங்ககிட்ட. இங்கே வந்து பூஜை பண்ணுறதாகட்டும், என்ன பண்ணுறதா நம்மளோட வீட்டில் நாமளே செஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நெய்யை வச்சு குங்குமத்தை வச்சு நெய்யும் குங்குமமும் மிக்ஸ் பண்ணி தான் இங்கே வந்து வைப்பாங்க. நம்மள மாதிரி வந்து மஞ்சள் இல்லைன்னா சந்தனம் அந்த மாதிரியெல்லாம் வைக்க மாட்டாங்க. நான் வந்ததுக்கப்புறம் தான் சாமிக்கிட்ட வந்து சந்தனம் வந்து வைக்குவேன் எப்போவுமே. இங்கே வந்து வெறும் குங்குமம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மேபி குங்குமத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே வந்து ஓம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
என்னோடய மிஷின் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே ஃபேவரேட். அது சின்னதாக இருக்கும் சரி பெருசாக இருக்கும், எனக்கு வந்து நான் செய்கிற தொழில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்பவே விரும்பி நான் வாங்கின ஒரு இது எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரீம் அப்படின்னா என்னோட டைலரிங் மிஷின் மட்டும்தான். ஏன்னா நான் வந்து வந்ததுக்கப்புறம் லாங்குவேஜ் கற்றுக்கணும், நிறைய பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, லாங்குவேஜ் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து யாராவது வந்தாங்கன்னா கூட நாங்கள் இது எப்படி சொல்கிறது அது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியாமல் இருக்கும் இல்லையா. அதனால் மாமியாருக்கு வந்து நான் ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் வந்து டைலரிங் கற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லி மாமியாருக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, எப்படி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ நல்லா ஸ்டிச் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பிரசாதத்துக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த விரலுக்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா கவுண்டிங் பண்ணுற மாதிரி கவுண்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை எடுத்து கொஞ்சமாக கீழே போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து அதை அப்படியே சுற்றி விட்டுருவாங்க. இங்கே இருக்கிறது இப்படி தான். நானால் நாம் இந்த மாதிரி பண்ணுவோமான்னா கிடையாது தான். வாழைப்பழமும் நம்ம முழுசாக வைப்போம், ஆனால் இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வண்டிக்காக பூஜை பண்ணுறதுக்காக திருப்பி வந்து மாமியார்கிட்ட சொல்லிவிட்டு அந்த எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். பட் என்ன பண்ணுறது, ரொம்ப லேட் இருட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இது பண்ணியிருக்கேன். சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பேக்ரவுண்டில் வந்து டிவி ஓடிட்டு இருந்துச்சா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும். ஸோ அதனால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு டார்ச் பார்த்தா அது டார்ச்சு சுத்தமாக காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா வந்து சொன்னாங்க, பூ வைக்கிறதுக்கு ஒரு இது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிறி இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வாஷ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வீடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டேன். மாமியார் தான் பண்ணியிருந்தது. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளேயே ப்ளட் செக்கப் பண்ணிட்டு வரத்துக்குள்ளே 1:30 மணி ஆயிடுச்சு. பாருங்கள், வண்டி கூட இப்போது தான் இந்த வருஷம் தான் அப்பா வந்து வண்டிக்கு இங்கே பூஜை பண்ணுறாங்க. எப்போவுமே வந்து அந்த பஜார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடை, அந்த சைடில் தான் வந்து பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இந்த வாட்டி வந்து இங்கேயே சிம்பிளாக வாஷ் பண்ணி சிம்பிளாகவே வந்து அப்பா முடிச்சிட்டாங்க. அதனால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் நம்மளோட தமிழ்நாட்டில் அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. அதை நான் அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை பார்க்கும்போது எல்லாமே அந்த ஒரு ஃபீல் போயிடுச்சு எனக்கு. முழுக்க முழுக்க நான் அங்கே தான் இருக்கேன். பட் வந்து என்னோடய ஞாபகம் எல்லாமே தமிழ்நாட்டில் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இந்த வருஷம் மட்டும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாகவே ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஆயுத பூஜை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் என்ன இருந்தாலுமே நம்மளோட கேர்ள்ஸோட எப்படி சொல்கிறது மனநலமை வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க இல்லைங்களா.
புரிஞ்சிக்க மாட்டாங்க மீன்ஸ் வந்து நம்ம என்னத்தை சொல்ல வரோம்னு புரிஞ்சிக்காம சரி விடு அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. இல்லை, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை, அது கூட்டிகிட்டு போகட்டும் போகாமல் போகட்டும், அந்த ஒரு வார்த்தை சொன்னால் உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் அந்த மாதிரி இதெல்லாம் வரல அப்படின்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, ஓகே, நான் ஏதோ லூஸ் மாதிரி பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு தோணுதை நான் சொன்னப்பா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்போ பாருங்கள், முன்னாடி வந்து வண்டிக்கு முன்னாடி ஓமெல்லாம் போடுவாங்க. இங்கே வந்து சொங்கா அந்த வளையல் இருக்குது பார்த்தீங்களா, வளையல் கூட சாமிக்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு வண்டிக்கிட்ட எடுத்துகிட்டு வருவாங்க. இவ்வளோ தான் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எனக்கான வீடியோ இவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். லூஸ் மாதிரி ஏதாவது பேசியிருந்தா சாரி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி. பாய்.